வணக்கம். இன்றைய அரசு அரசியல் கள நிலவரங்களை பற்றி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி புதுச்சேரியில் நடந்த தவெக கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்கள் க பொதுக்கூட்டத்தில் என்ன பேசினார், எதை பற்றி பேசினாருன்னு தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடந்த எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு திரு விஜய் அவர்கள் இன்றைக்கி தான் பொதுமக்களை இன்றைக்கி பொது வழியில் சந்திச்சிருக்காரு.
என் நெஞ்சில் குடியிருக்கும்
இன்றைக்கி ஒரு பெரிய கூட்டத்தை ம பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை நடத்தி அதில் வந்து சிறப்பாக அவர் அந்த கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. எந்தவித பாதிப்பும் நடக்காமல் இந்த கூட்டத்தை அவர் வழி நடத்தி நடத்தியிருக்காரு. இதுக்கு புதுவை அரசுக்கு புதுவை அரசுக்கும் த அந்த மாநில முதலமைச்சருக்கும் அவர் மனமார்ந்த நன்றியும் தெரிவிச்சிருக்காரு.
அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
சார் அவங்க என்ன பற்றி பேசினாங்க அது பார்க்கலாம். விஜய் பார்த்தீங்கன்னா எப்பயுமே திமுக அரசை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருப்பார். எல்லா கூட்டத்துலையும் பார்த்துருப்போம், பொதுக்கூட்டத்துலேயும் இருக்கும், ரோட் ஷோலையும் நம்ம இதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான முறையில் ஒரு ஒரு பார்த்திங்கன்னா அவர் அவனுடைய மேற்கோள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மத்திய அரசையும் திமுக அரசையும் ஒரு அவர்களோட குறைகளை பற்றி நிறைய பேசியிருக்காரு. பொதுவாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழகமாக இருக்கட்டும் புதுச்சேரி இருக்கட்டும் நிறைய அவங்களுடைய நலத்திட்ட உதவிகளை பெறாமல் இருந்திருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசு வந்து மா மத்திய அரசு எல்லா மாநிலத்துக்கும் பொதுவாக நடந்துக்கணும். ஸோ தமிழகத்தை பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளும் அவங்களுக்கு முறையான கொடுக்கறதில்ல. அவங்க இது எப்பயுமே நடந்துட்டு இருக்கிற தமிழக அரசு இதே தான் வந்து அவங்களுக்கு ஒரு கேள்வி வச்சுட்ருக்கு. ஸோ இதே மாதிரி பார்த்தா புதுச்சேரிக்கு அவங்க எந்த ஒரு நலத்திட்டமும் அவங்களுக்கு பண்ணி தரதில்லை. விஜய் வந்து இது உணர்வு ரீதியாக வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தை ஒதுக்கிய போல் நீங்கள் புதுச்சேரியும் நீங்கள் ஒதுக்காதீங்க, அந்த மக்களை நீங்கள் அவங்களோட உணர்வுகளையும் அவங்க வாழ்க்கை முறையும் பாருங்க, அவங்களுக்கு ஏற்றாறு போல் இன்றைக்கி வந்து திரு விஜய் அவர்கள் அதை பற்றி பேசியிருக்காரு.
Stalin uncle, what uncle is very wrong uncle.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மத்திய அரசுக்கு இது மாதிரி நிறைய அடுக்கடுக்கான கேள்விகளை திரு விஜய் அவர்கள் இந்த கூட்டத்தில் நம்ம பேசுறதுக்கு நீங்கள் பார்த்துருக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதுவரையும் பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் வந்து ரேஷன் கடையே இல்லாத இல்லாத பார்த்துருக்கலாம். இன்றைக்கி தமிழ்நாடு சரி மற்ற மாநிலங்களில் இன்றைக்கி ரேஷன் கடை இல்லாத மாநிலம் இன்றைக்கு ஒரு மிகவும் குறைவு. ஆனால் புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு அப்புறமும் இன்ன வரையும் அவங்களுக்கு வந்து ஒரு ரேஷன் கடை அவங்களுக்கு இல்லை. ஸோ இதை வந்து ரேஷன் கடை கொண்டு வரதுக்கு அவர் மிகவும் அதை வலியுறுத்தி பேசியிருக்காரு. மெயினாக பார்த்தீங்கன்னா மீனவர்களோட வாழ்க்கை வாழ்வாதார நிலை இன்றைக்கி மீனவர்கள் பார்த்திங்கன்னா பல இடத்துலங்களை பாதிப்படைஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கட்டும் புது புதுச்சேரியில் இருக்கட்டும் இன்றைக்கி அவங்களுடைய கடலோர மக்களோட வாழ்வாதாரமே மீனவர்களோட மீன் மீனை அவங்கள மீன் படகு அவங்களுடைய மீன்கள் பிடிக்கிற அந்த வாழ்க்கை முறை பொறுத்து அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி அது இலங்கை அரசால் நிறைய முறை சிறைப்பிடிக்கப்பட்டு மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டும் அவர்கள் கொல்லப்பட்டும் அவர்கள் படகுல வந்து பிடித்து பிடிச்சு வச்சுருக்காங்க சிலங்க. இதை மத்திய அரசு கண்டும் காணாமல் இருந்துட்டு இருக்கிறத நம்ம தமிழ்நாட்டு தலைவர்கள் நிறைய முறை சொல்லியிருந்தாலும் இன்றைக்கி திரு விஜய் அவர்களும் அதையே மீண்டும் வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து அன்றைய புதிய மக்களோட மீனவர்களோட மக்களை வந்து இதை அவங்க மனசில் ரொம்ப இடம் பிடிச்சிக்கணும்னு நம்ம சொல்லலாம்.
மீன்பிடிக்க செல்லும் காரைக்கால் மீனவர்களை அடிக்கடி கைது செய்யும் இலங்கை கடற்படை அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்து விடுகிறது.
மேலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு பெரிய தலைவர்களுக்கும் இந்த மாதிரி பாதுகாப்பு இதுவரையும் நம்ம பார்த்துருக்க முடியாது. இன்றைக்கி மத்திய மத்திய இதில் பார்த்திங்கன்னா பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், இன்றைக்கி தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கலாம், இல்லை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கலாம். ஆனால் இவர்களை விட இன்றைக்கி திரு விஜய் அவர்களுக்கு பார்த்திங்கன்னா பாதுகாப்பு ஏற்பாடுகள் பார்த்திங்கன்னா மிக அற்புதமாக இருந்தால் சொல்லப்படுது. அவருக்கு மட்டும் இல்லை, அவரை பார்க்க வந்த பொதுமக்களுக்கும் கட்சி உறுப்பினர்களுக்கும் கட்சி என்ன அந்த கட்சியில் பார்க்க வந்த எல்லா ஏராளமான மக் மக்களுக்கும் ஒரு ஸ்கேனுங்கிற ஒரு முறையை பயன்படுத்தி ஒவ்வொரு மக்களையும் அவங்க ஸ்கேன் செய்யப்பட்டு அவங்களுக்கு தேவையான வசதிகள் செய்யப்பட்டு பாதுகாப்பாக கூட்டத்தில் பார்க்க வச்சு அவங்கள வழி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகுந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு மக்களுக்கும் தலைவருக்குமே ஏற்பாடு பண்ணியிருக்கிறத நம்ம சிறப்பாக பார்த்துருக்க முடியுது. இதை வந்து இதுக்காக விஜய் எப்படி சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் சொல்லாமல் இதை பார்த்து இவ்வளோ பெரிய மாநிலமான தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலத்தை பார்த்து கற்றுக்கணும் அப்படின்னு சாடி பேசுறதுன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்துருக்கலாம், விஜயோட முன்னாடி கூட்டம் கரூரில் நடந்த சம்பவம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் அந்த கூட்டத்தில் உயிரிழந்திருக்காங்க. ஸோ அந்த கூட்டத்தில் வந்து இது பாதுகாப்பு குறைவு தான் அப்படின்னு விஜய் அவர்கள் ஏற்கனவே பேசியிருக்காரு. ஸோ அது மாதிரி பிரச்சனைக்கு வந்துடக்கூடாதுன்னு விஜய் அவர்கள் இதை வந்து இதே போல் தமிழக அரசும் இந்த மாதிரி முறையை பாதுகாப்பாக ஏற்படுத்தி இந்த பாதுகாப்பு கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்னு அவர் குற்றம் சாட்டி தமிழக அரசுக்கு பேசியிருக்காரு. ஸோ இது மூலமாக திமுக அரசு அவர் வந்து இந்த கூட்டத்தில் கா காட்டமாக அவரை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்காரு. மேலும் பார்த்திங்கன்னா இவர் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புதுச்சேரியில் கண்டிப்பாக தவெக கொடி பறக்கும் என அவர் உறுதியோட மக்களுக்கு வாக்குறுதி அளிச்சிருக்காரு. ஸோ இதை எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழகம் உறுதியாக வெல்லும் என அவர் வந்து ஸோ அந்த கூட்டத்தில் உறுதியாக சொல்லியிருக்காரு. கூட்டத்தோட முடியல திரு விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த புதுவை முதலமைச்சருக்கும் ஏற்பாடு செய்த கா காவல்துறைக்கும் நன்றி தெரிவித்துட்டு கூட்டத்தை சிறப்பாக முடிச்சுக்கிட்டார். இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தி ஒன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.